Dhanush நடித்த Captain Miller படத்தில் நிறைய கிராபிக்ஸ் காட்சிகள் மற்றும் சிவகார்த்திகேயன் நடித்த ஐலண்ட் குழந்தைகளை கொண்டாட வைத்த படமாக அமைந்தாலும், இவை இரண்டையும் தோற்கடித்த அருண் விஜய் நடித்த மிஷன் Chapter 1 படம் தற்போது முன்னிலையில் வகிப்பதாக கூறப்படுகிறது. விஜய் இயக்கத்தில் அருண் விஜய், எமி ஜாக்சன், நிமிஷா நடித்துள்ள மிஷன் Chapter 1 படம் பொங்கல் பண்டிகையொட்டி திரையரங்குகளில் வெளியானது. முதலில் குறைவான திரையரங்குகளில் வெளியான இந்த படத்திற்கு தற்போது கூடுதலான திரையரங்குகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் படத்திற்காக பணியாற்றியவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் இயக்குனர் விஜய் பேசியதாவது: படம் வெளியாகும் போது எங்களுக்கு திரையரங்குகள் குறைவாகவே கிடைத்தது. இரண்டு பெரிய படங்கள் வருகிறது எனும் போது எங்களுக்கு அப்படி அமைந்து விட்டது. திரையரங்குகளில் படம் வெளியான ஒரு ஃபீல் கிடைக்கவே இல்லை. ஆனால் படத்தில் நல்ல கன்டென்ட் இருக்கிறது. படத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல லைகா நிறுவனம் கடுமையாக முயற்சி செய்தது. படத்திற்கான ரெஸ்பான்ஸ் பார்த்து விட்டு தானாகவே ஸ்கிரீன் அதிகப்படுத்தினார்கள். இன்றைய தேதியில் நிறைய திரையரங்குகளில் நிறைய ஸ்கிரீன்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்போது தான் எங்களுக்கு முதல் வாரம் போல் இருக்கிறது. என்னுடைய வழக்கமான ஸ்டைலில் இருந்து வேறொரு ஜானரில் நான் செய்திருக்கும் படம் இது. பட்ஜெட் பெரியதாக தேவைப்படுகிறது என சொன்ன போது அதற்கு முழு ஆதரவு கொடுத்த தயாரிப்பாளர்களுக்கு லைகா நிறுவனத்திற்கு நன்றி. அந்த அளவுக்கு படத்தின் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அச்சம் என்பது இல்லை என இருந்த படத்தின் டைட்டிலை மிஷன் என மாற்றி அனைத்து மொழிகளுக்கும் எடுத்துச் சென்ற லைகா நிறுவனம் தான். படப்பிடிப்பில் இருந்து ரிலீஸ் வரை பல சிக்கல் எங்களுக்கு இருந்தது. அதற்கெல்லாம் நிச்சயம் ஒரு பலன் கிடைக்கும் என நம்பினார்கள். அதே போன்று நடந்தது. இதற்கு ரொம்ப நன்றி என்று அவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.